சின்ன மருமகள்ல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம் இங்க தமிழ் செல்வி சமைக்கிற சாப்பாட்டையும் சாப்பிட மாட்டேன் அதே மாதிரி பெரிய வீட்டிலையும் சாப்பிட கூடாதுன்னு சொல்லிட்டாங்க நம்மளே சமைச்சு சாப்பிடணும் சொன்னதுனால சேதுக்கு பார்த்தா சரியா சமைக்கவும் வரல தினமும் பார்த்தா கடையிலேயே சாப்பாடு வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு காலையில மத்தியானம் நைட்டுன்னு சொல்லிட்டு மூணு நேரமும் ஹோட்டல்லே வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு அப்போ தமிழ்ச்செல்வி சொல்றாங்க என்னங்க நீங்க தினமும் ஹோட்டல்ல வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க உங்களுக்கு உடம்புக்கு எதுவும் ஒத்துக்காமல் போக போகுது எதுக்கு இந்த கௌரவம் எல்லாம் நான் தான் சாப்பாடு சமைச்சு வச்சுருக்கேன்ல உங்களோட கௌரவத்தை எல்லாம் தூக்கி ஒரு ஓரமாக வச்சிட்டு நான் சமைச்ச சாப்பாடை சாப்பிட வேண்டியது தானே அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி சொல்லவும் அதெல்லாம் ஒன்றும் எங்களுக்கு வேணாம் பொம்பளைங்க தயவு இல்லாமல் எங்களாலையும் இருக்க முடியும் எனக்கு சமைக்க வரல அதனால நான் கடையில் வாங்கி சாப்பிட்றேன் இதனால உனக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும் இங்கே பாருங்க இப்படி தினமும் ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்டா அது உடம்புக்கு ஒத்துக்கறாது ஃபுட் பாய்சன் எதுவும் ஆக போகுது வேணாங்க சாப்பிடாதீங்க நான் தான் சமைச்சு வச்சிருக்கேன்ல அதை எடுத்துட்டு வாரேன் அந்த சாப்பாடை சாப்பிடுங்க நீங்கள் தினமும் காலையில் மத்தியானம் நைட்டுன்னு சொல்லிட்டு மூணு நேரமும் ஹோட்டல்லையே வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க நீங்கள் ஹோட்டலில் வாங்கி சாப்பிடுங்க நான் அதை வேணான்னு சொல்லலை ஹோட்டலுங்கிறது எப்போவாவது வாங்கி சாப்பிட்றதுக்கு தான் இப்படி அடிக்கடி வாங்கி சாப்பிட்றதுக்கு கிடையாது ஹோட்டலில் சமைக்கிற சாப்பாடு எல்லாத்துலேயுமே அஜினோ மோட்டல்லாம் கலப்பாங்க உடம்புக்கெல்லாம் அது நல்லது கிடையாதுங்க நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் செல்வி சொல்லவும் இங்கே பாரு உன் டாக்டரோட அறிவுரை எல்லாம் எனக்கு ஒன்றும் வேணாம் எனக்கு உன் சாப்பாடும் வேணாம் உன் சங்காத்தமே எனக்கு வேணாம் நீ கோட் ஆர்டர் கோட் ஆர்டர்னு சொல்லித்தானே என்னை எங்க கூட்டிட்டு வந்து வச்சிருக்க எனக்கு தேவையான சாப்பாடை நான் ஹோட்டல்லே வாங்கி சாப்பிட்டுருக்கிறேன் அங்க பெரிய வீட்டுக்கு போனா அப்பத்தாவும் நீ வரக்கூடாதுன்னு சொல்லிருச்சு நான் அதனால ஹோட்டல்ல தான் சாப்பிட முடியும் நான் என்னமோ சாப்பிட்டுட்டு எக்கேடும் கட்டு போறேன் உனக்கு என்னடி என் மேல அக்கற அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும் அப்புறம் என்ன உங்ககிட்ட நான் சொல்றத சொல்லிட்டேன் பட்டு திருந்துனாதான் திருந்துவேன் அப்படின்னா போங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழும் சொல்லவும் நைட்டு சாப்பிட்ட சாப்பாடு பார்த்தா சேதுக்கு ஒத்துக்கல ஃபுல்லா வாந்தி எடுத்துக்கிட்டு இருக்காரு என்னங்க என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் செல்வி கேட்கவும் இங்க பார்த்தா சேது பதிலே பேச மாட்டாங்கிறாரு ஃபுல்லா வாந்தி எடுத்துட்டு சேது பார்த்தா மயங்கியும் விழுந்துறாரு தமிழ் செல்வி பார்த்தா சேதுவை தொட்டு பாக்குறாங்க ஃபுல்லா காய்ச்சல் அடிக்குது என்னங்க உடம்பெல்லாம் இப்படி நெருப்பா சுடுது நான் இதுக்கு தான் சொன்னேன் ஹோட்டல்ல தினமும் வாங்கி சாப்பிடாதீங்க வாங்கி சாப்பிடாதீங்கன்னு இப்ப பாருங்க வாந்தி காய்ச்சல் எந்திரிக்க முடியாம இப்ப கிடைக்கீங்க எந்திரிங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் பார்த்தா சேதுவை தூக்கி பிடிச்சு கொண்டு வந்து ஒரு இடத்துல படுக்க வைக்கிறாங்க சட்டையெல்லாம் கலட்டி சேதுவை தொடச்சி விட்டு சேதுக்கு பார்த்தா அந்த காட்டன் துணியில பஞ்செல்லாம் நினைச்சு நெத்தியில ஒத்தடம் கொடுக்குறாங்க பாருங்க எவ்வளவு ஜுரம் அடிக்குதுன்னு இது தேவையா உங்களுக்கு இருங்க நான் போய் மாத்திரை எடுத்துட்டு வாரேன் செல்வி எல்லாம் எடுத்துட்டு வந்து இவ்வளவு நேரம் வாந்தி எடுத்துட்டீங்க மாத்திரை போடணுமே சாப்பிடணுமே கொஞ்சம் பொறுங்க நான் போய் கஞ்சி எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் செல்வி பார்த்தா சூடா கஞ்சி எல்லாம் எடுத்து வந்து சேது கிட்ட கொடுக்குறாங்க இதை குடிங்க இத பாருங்க என் மேல உங்களுக்கு என்ன கோபம் வேணாலும் இருக்கட்டும் நான் தப்பு பண்ண தான் அந்த தப்புக்கு உங்ககிட்ட மன்னிப்பும் கேட்டுட்டேன் அதுக்கு மீறி நீங்க என் மேல கோபம் இருக்கு அப்படின்னா என்னால ஒண்ணுமே பண்ண முடியாது தயவு செஞ்சு நான் சொல்றத காது கொடுத்து கேளுங்க இந்த கஞ்சியை மட்டும் கொஞ்சம் குடிங்க குடிச்சிட்டு இந்த மாத்திரையை போட்டுக்கோங்க போட்டுட்டு கொஞ்ச நேரம் படுங்க என் மேல என்ன கோபம்னாலும் அதை என்கிட்ட காட்டுங்க எதுக்கு இப்படி சாப்பாடு மேல காட்டிக்கிட்டு இருக்கீங்க இப்போ உடம்பு சரியில்லாம போச்சுல எதனால ஆச்சு ஹோட்டலில் சாப்பாடு சாப்பிட்டு தானே உங்களுடைய கௌரவத்தை எல்லாம் தூக்கி தூர போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி சொல்லவும் சேதுவும் பார்த்தா அந்த சுடுகஞ்சியை எடுத்து குடிச்சிக்கிட்டு மாத்திரையெல்லாம் போடுறாரு மாத்திரையெல்லாம் போட்டுட்டு சேது படுக்கவும் அப்புறம் பார்த்தா சேதுக்கு கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்குது அப்புறம் பார்த்தா சேதுக்கு காய்ச்சல் அடிக்கிற மாதிரியே இருக்கவும் வேகமாக பார்த்தா சாவித்திரின் தாமரையும் வராங்க சேது சேது அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி கூப்பிடவும் இங்கே பார்த்தா சேது படுத்துருக்காரு ஏய் என்னடி பண்ண சேதுவை அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி கேட்கவும் உங்கள் சேதுவை நான் ஒன்றும் பண்ணலை அவருக்கு காய்ச்சல் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி சொல்லவும் எனது சேதுக்கு காய்ச்சலா சேது இப்போ உடம்பு எப்படிப்பா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி கேட்கவும் ஆ இப்போ பரவாயில்லத்தை மாத்திரை போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிவிட்டு சேதுவும் சொல்லிக்கிட்டு இருக்கார் எல்லாம் இவ்வளால் வந்தது எப்படி ராஜா வீட்டு சிங்கம் மாதிரி அந்த வீட்டில் ஏசி ரூமு கட்டில் மெத்தனு நல்ல வகையான சாப்பாடுன்னு இருந்த எங்கள் சேதுவை இப்படி இந்த வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்து சித்திரவதை பண்ணுறா எல்லாம் இவ்வளால் வந்துச்சு அப்படின்னு சொல்லிவிட்டு சாவித்திரி சொல்லவும் அத்தை யாரையும் எதுவும் சொல்ல வேணாம் நீங்கள் பார்க்க வந்துட்டீங்கல்ல கிளம்புங்க அப்படின்னு சொல்லிவிட்டு சேது சொல்லவும் என்ன சேது நான் ஏதாவது சாப்பிட எடுத்துகிட்டு வரவா அப்படின்னு சொல்லிட்டு சாபித்திரி சொல்லவும் இல்லைத்த எதுவும் வேணாம் அப்போத்தான் அங்கே வந்து நீ சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிருச்சு அப்படின்னு சொல்லிவிட்டு சேது சொல்லவும் அது கிடக்கு கிளவி உனக்கு காய்ச்சல் அடிக்குது நேராக நேரத்துக்கு வாய்க்கு ருசியாக ஏதாவது சாப்பிடணும்ல சேது இவள் வைக்கிற சாப்பாடெல்லாம் மனுஷன் சாப்பிட முடியுமா இரு சேது நான் போய் சாப்பாடு எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சாபித்திரி சொல்லவும் ஐயோ அத்தை நான் கஞ்சியெல்லாம் குடிச்சிட்டேன் எனக்கு சாப்பாடெல்லாம் ஒன்று வேணாம் நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்லிவிட்டு சேதுவும் சொல்லிடுறாரு சாவித்திரியும் தாமரையும் பார்த்தா கிளம்பி வெளியே வந்துடுறாங்க என்னம்மா மாமாக்கு வேறு காய்ச்சல் வந்துருச்சு இவன் வேற அக்கறையாக கவனிக்கிறா அது இதுன்னு பண்ணுறேன்னு சொல்லி மாமா மனசில் இடம் பிடிச்சிட்டானா மாமாக்கு இருக்கிற கோபம் எல்லாம் போயிடுச்சின்னா என்னம்மா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தாமரை சொல்லவும் அதெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் அவன் மேலே இருக்கிற கோபம்லாம் இவனுக்கு போகாதுடி இடி ஏன்னா அவள் பண்ணி வச்சிருக்க காரியம் அப்படி வயிற்றில் துணி முட்டையை கட்டிக்கிட்டு திரிஞ்சவளை எப்படி சேதோ அவ்வளோ சீக்கிரம் மன்னிப்பான் அதெல்லாம் மன்னிக்க மாட்டான் நீ வா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரியும் தாமரையும் பார்த்தா அங்கேருந்து கிளம்பிடுறாங்க